ஹாய் hi ஆனா என் கணவர் அப்படியே continue பண்ணுவாரு ரொம்ப உரு~ உருட்டுறாரா மாமாவா என்ன உருட்டுனாருதான் எனக்கு மாமா spanner கொடுக்கல நீங்க கொடுங்க அப்ப நான் சொன்ன அப்படி அம்மணி குரு ஹாய் குருபதி ஹாய் தேங்க்யூ ஸோ மச் இங்கே டீ டைம் லைக் போட்டதுக்கு முக்கிய மகிழ்ச்சி என்ன பண்ணணும் புகழ் புரியல ஹாய் அக்கா ஹாய் சுந்தர் லைக் போட்டிருப்பா குட் நைட் ஓகே அனிருத் குட் நைட் போய்ட்டு தோங்குப்பா ஓ கொல்கத்தாலேருந்து பார்க்குறீங்களா சார் தான் தேங்க்யூ ஸோ மச் எல்லாத்துக்கும் லைக் போடுங்கப்பா லைக் போட்டு ஒரு கமெண்ட் போடுங்க ரெண்டு சேனலில் நாலு பத்து சேனல் வச்சுருக்கேன் என்ன ஆகும் இப்போ பிரச்சனை ராம் சொல்லு ராம் ஐசி சிஸ்டர் வெல்கம் வெல்கம் எப்ப ராக்கு வீட்டில் தான் பாருப்பா எல்லாரும் ஏன் நீ வண்டல சூழலு கே காட்டில் காட்டில சரசம் பண்ணுற மாதிரியே கமெண்ட் பண்ணாதீங்க சொல்ல இரிட்டேட் ஆகும் நல்லா போகுது அச்சு சிஸ்டர் ரொம்ப பிஸியாக போகுது இன்ஸ்டா ஐடியா அக்கா இன்ஸ்டா ஐடி

டென்ஷன் பண்ணாதரா என் வாயை கிளராதரா போடா ஆல்ரெடி நாங்களே லைவுக்கு ரொம்ப லேட்டாக வந்து உட்காந்துருக்கோம் தயவு செஞ்சு சொல்கிறேன் என் வாயை கிளறாத ஓ ஸ்பேனர் கேட்குறியா ராம் ஓ ஆமாம் ராம் இதில் யாருக்குமே கொடுக்கல நான் மறந்துகிட்டேன் நீ ஏதோ சொல்கிறேன்னு நான் பாட்டு நினச்சிட்ருக்கேராம் இப்போ தான் நீ சொல்கிறது எனக்கு புரியாமல் இருந்துச்சு இப்போ அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடுச்சு ஓகே ஹாய் மோகன் மணி நான் தப்பாக பேசுகிறேன் பாவங்க சரியாக பேசுகிறாங்களா மணி அப்படிங்கிற மொழி முழுமையாக உங்களுக்கு தெரியுமா சூப்பர் நல்ல மனோச்சு நான் தப்பா எதுவும் பேசல சர்தார் அப்ப நீங்க பெங்காலியா ஓ மனோஜ் உங்க அம்மா உங்க அக்கா தங்கச்சி எல்லாம் போட்டிருந்தா போட்டிருப்பாங்கடா போடா ஐயோ அது ஒரு வேதனை சிஸ்டர் அதை வேற நியாயப்படுத்திட்டேன் ராம இருக்கியா ராம் செக் பண்ணு போடு வாட்டர் வாஷ் பண்ணு மோகன் நான் ஐடியா ஃபாலோ தானேப்பா தெரியும் எனக்கு ஸ்பேன்னரு டேடி டேடி ஸ்பேனரா ட்ரைவரா ஹெம்மராக கொடுக்கணுமா கேளு அன்புக்கு ஹாய் யூவி வெல்கம் ஓடுறான் அதேதான் தேங்க் யூ திம்முறை சிஸ்டர் ரொம்ப வேணும்னு வரானுங்க வேணும்னுட்டே போயிட்டு போயிட்டு நம்ம நம்ம ஒருத்தரை திட்டுறோம்னா அவன் தான் தப்பாக கமெண்ட் பண்ணுறான் அவனை திட்டுறான் அவனுக்கு போயிட்டு நாலு ஐட்டில் வர்றது இல்லை நாலு கஸ்டமரத்தை கூட கூட்டு வருது வெறுக்குமே அவங்க டேஷ் நம்மளே தூக்கத்தை விட்டு போராடி உட்கார்ந்திக்கிட்டு இருக்கோம் இல்ல வேற உங்களை டாடி மாயாவை சப் பண்ண சொல்லுமோ ஃபாலோ பண்ண சொல்லுமோ இந்த மாயா கே பொறம்போக்கு போடா தூங்க முடியாது தூங்குறா ரா நீங்க போய் தூங்கு போ